நிறைய கைது போறீங்க. சரி, இந்த கோயில் என்பதுதான் சரின்னு சொல்றவங்க, கோயில் இதுதான் சரின்னு சொல்றவங்க 3, 5, 7, 9, 15, 23, மொத்தமே எத்தனை பேர் தான் இருக்கிறாங்க. சரியா? ரைட். இப்ப நம்ம இந்த சொல்ல பிரிச்சு பார்த்துட்டோம்னா எது சரின்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த சொல்லை பிரித்து பார்த்தோம்னா எது சரின்னு தெரிஞ்சிடும். இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவனிச்சுட்டு வாங்க, சாப்பிட்டுட்டே கவனிச்சுட்டு வாங்கம்மா. கோ கூட்டல் இல் அப்படின்னு பிரிப்போம். கோ கூட்டல் இல் அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த கோ என்பது யாரை குறிக்கும்? இல் என்பது, இல் என்றால் என்ன? இல்லம், இருக்கிற, வசிக்கிற இடம். ரைட். இப்ப கோவிலை கோ கூட்டல் இல்னு பிரிச்சிருக்கிறோம். இது தனித்திருந்தாலும் இது என்ன? ஒரு பொருள் தரும். அதனால அதுக்கு என்னன்னு பேரு?
ஒரு மட்டும் ஒரு மொழி.
சொல்லு. அதுக்கு என்னன்னு பேரு? சொல்லா இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? சொல்லா இருந்தா என்ன பண்ணலாம்? பிரிக்க முடியும். பிரிக்கலாமா? எப்படி பிரிக்கலாம் இத? இக்கு கூட்டல் ஓ அப்படின்னு பிரிக்கிறோம். இக்கு கூட்டல் ஓன்னு பிரிக்கிறோம். சரிங்களா? இந்த சொல்லுடைய ஈற்றெழுத்து என்னவா இருக்கு? ஓ. ஓ என்பது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. இங்க பாருங்க, ஈ இருக்கு. இது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அப்ப ஈற்றெழுத்தும் உயிரெழுத்தா இருக்கு. வருமொழியுடைய முதல் எழுத்து என்னவா இருக்கு? உயிரெழுத்தா இருக்கு. இந்த ரெண்டுமே உயிரெழுத்தா இருந்தா ஒரு உயிரும் இன்னொரு உயிரும் சேர்ந்து புணருமா என்றால் புணராது. ஒரு மெய்யும் இன்னொரு மெய்யும் சேர்ந்து புணருமா என்றால் புணராது. எதுதான் புணரும்? உயிரும் மெய்யும் சேர்ந்துதான் புணரும். அதுக்கு ஒரு அருமையான உதாரணம். இப்ப நான் ரெண்டு சொல் எழுதி போறேன் பாருங்க. பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சொல் இருக்கு. பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சொல் இருக்கு. இதுல இதை மட்டும் அப்படி நம்ம அப்படியே அடைப்புக்குறியில போட்டுப்போம். பிறப்பு இறப்பு என்ற ரெண்டுத்தையும் அடைப்புக்குறியில போட்டுப்போம். இந்த முன்னாடி இருக்கிற பி இருக்கு இல்லையா, இது என்ன எழுத்து? இது உயிர்மை எழுத்து. இந்த உயிர்மை எழுத்தா இருந்தா என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? பிரிக்கலாம். பிரிக்கலாமா? எப்படி பிரிக்கலாம்? இப்பு கூட்டல் ஈ அப்படின்னு பிரிக்கிறோம். இப்பு கூட்டல் ஈன்னு பிரிக்கிறோம். இப்பு என்பது என்ன எழுத்து? மெய் எழுத்து. மெய் எழுத்துக்கு இன்னொரு பேர் என்ன? ஒற்றெழுத்துன்னு ஒரு பேர் உண்டு. இன்னொன்னு உடம்புன்னு ஒரு பேர் உண்டு. உடல் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. என்ன பேர் உண்டு? உடல் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இது என்ன? ஈ. ஈ என்பது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அப்ப இப்பு என்ற ஒரு உடலும், நல்லா கவனிச்சுவாங்க, இப்பு என்ற ஒரு உடலும் ஈ என்ற ஒரு உயிரும் சேர்ந்து இங்க என்ன நிகழ்ந்திருக்கு? என்ன நிகழ்ந்திருக்கு? பிறப்பு. இப்பு என்ற உடலும் இப்பு என்ற உடலோடு ஈ என்ற உயிர் சேர்ந்து அங்க என்ன நடந்திருக்கு? ஒரு பிறப்பு நிகழ்ந்திருக்கிறது இல்லையா? வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கு இடமேது, போனால் போகட்டும் போடா அப்படின்றாரு. யாரு? கண்ணதாசன். அப்ப வந்தவர்கள் எல்லாரும் வாழ்ந்து முடிந்ததுக்கு பிறகு ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளுக்கு ஒரு தேதி வச்சு ஆண்டவன் அழைப்பான் அப்படின்ற மாதிரி போய் தான் ஆகணும். அப்படி போகின்ற போது பாருங்க, இறப்பு நிகழ்கிறது. என்ன நடக்குது? இறப்பு நிகழுது. இறப்பு நிகழ்கின்ற போது இப்பு என்ற உடலை விட்டு விட்டு ஈ என்ற உயிர் மட்டும் தனியா விடுது பாருங்க.
இறப்பு. இப்பு என்ற உடலை விட்டுவிட்டு ஈ என்ற உயிர் மட்டும் தனியா போயிடுது. இந்த எழுத்துக்களுக்கு, உயிரெழுத்துக்களுக்கு இறப்பு என்பது கிடையாது. தனித்து இயங்கும் தன்மை என்பது எதுக்கு உண்டு என்றால் உயிருக்கு உண்டு. இதைத்தான் சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதுனாக்கா, இதை ஆன்மான்னு சொல்லுது. இந்த உயிரெழுத்துக்களை சித்தாந்தம் என்ன சொல்லுது? ஆன்மான்னு சொல்லுது. இந்த ஆன்மாவுக்கு என்ன கிடையாது? அழிவு என்பது கிடையாது. மீண்டும் மீண்டும் இந்த ஆன்மா உயிர் பெற்று பிறந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லும். அந்த வகையில இந்த ஈ என்ற உயிர் இப்பு என்ற உடலை விட்டு விட்டு போனதுக்கு பிறகு இந்த மண்ணில் இம்மு என்ற ஒரு உடல் கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த இம்மு என்ற உடலோடு இந்த ஈ என்ற உயிர் சேர்ந்து மீ என்ற ஒரு எழுத்தாக மீண்டும் பிறக்கும். அப்ப தனித்து இயங்கும் தன்மை எதுக்கு உண்டு? மெய்யெழுத்து உயிரெழுத்து என்ற இரண்டு எழுத்துக்கள்ல எந்த எழுத்துக்கு தனித்து இயங்கும் தன்மை உண்டு? உயிரெழுத்துகளுக்கு தனித்து இயங்கும் தன்மை என்பது உண்டு. அந்த வகையில் இந்த சொல்ல பிரிச்சிருக்கிறோம். கோ கூட்டல் இல் என்று பிரித்திருக்கிறோம். பிரிச்சிருக்கிறோமா? கோ என்ற எழுத்துடைய ஈச்செழுத்து என்னவா இருக்குது? ஓ உயிரெழுத்தா இருக்கிறது. இல் என்ற மறுமொழி முதல் எழுத்து என்னவா இருக்கு? ஈயா இருக்கு. அப்ப இதுவும் உயிர், இதுவும் உயிர், ரெண்டு உயிரும் சேர்ந்து ஒரு எழுத்து பிறக்குமா என்றால் பிறக்காது. ரெண்டு மெய் சேர்ந்து ஒரு எழுத்து பிறக்குமா என்றால் பிறக்காது. அப்ப என்ன நடக்கிறது அங்கே என்றால், இரண்டு உயிர்களையும் உடன்படுத்துவதற்காக அங்க ஒரு சமாதான தூதுவர் ஒருத்தர் வர வேண்டியிருக்கிறது. சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு பேரையும் உடன்படுத்துவதற்கு ஒரு சமாதான தூதுவர் வருவது போல இரண்டு உயிர்களையும் உடன்படுத்துவதற்கு நாட்டாம பண்றதுக்கு ஒருத்தர் வரார். அவருக்கு பேரு என்ன பேருன்னு கேட்டாக்கா உடம்படு மெய் அப்படின்னு பேரு. சமாதானம் பண்றதுக்காக ஒருத்தர் வராருல, ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒருத்தர் வராருல. பாத்தீங்கன்னாக்கா புதிய எழுத்து ஒண்ணு தோன்றும். அந்த மாதிரி தோன்றுகின்ற ஒன்றுக்கு என்னன்னு பேரு? உடம்படு மெய் அப்படின்னு பேரு. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு இடையில சண்டை நடக்குது. பிறந்த குழந்தைக்கு வந்து என்ன பேர் வைக்கிறது? இவங்க அப்பா பேர் வந்து சிவசுப்பிரமணியன், அந்த பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு புருஷன் சண்டை போடுறாரு. அந்த அம்மா பேர் வந்து என்ன சொன்னாங்க, எங்க அப்பா பேர் வந்து கிருஷ்ணா, அதனால நீங்க அந்த பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். மூணாவது வந்த ஒரு மனுஷன் என்ன பண்றாருன்னா, என்ன சண்டை அங்க அப்படின்னு கேட்டுவிட்டு நான் சொல்றேன் சமாதானம் சொல்லிட்டு சிவராமகிருஷ்ணன் சொல்லிட்டு பேர் வச்சுட்டு போயிட்டாரு. பேர் வச்சுட்டு போனதுக்கு சமாதானம் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும். அப்புறம் யோசிச்சு பார்த்தாங்க, உங்க அப்பா பேர் வந்து சிவசுப்பிரமணியம், எங்க அப்பா பேரு கிருஷ்ணன், அப்புறம் சிவ கிருஷ்ணன் எல்லாம் வந்திருக்கணும், சிவராம கிருஷ்ணன் பேர் வந்திருக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது மூணாவது ஒரு ஆள் வந்தான்ல, அவங்க அப்பா பேரு ராமையன், சேர்த்து விட்டான். அவங்க அப்பா பேரு சேர்த்ததுல விட்டு போயிட்டான். அவன் எப்படி உள்ள சிவராமனை வந்து உள்ள நடிச்சானோ அதே போன்று இந்த உடன்படுத்துவதற்காக ஒரு மெய் ஒன்று வரும். அந்த மெய்க்கு பேரு என்ன மெய்ன்னு கேட்டாக்கா உடம்படு மெய் அப்படின்னு பேரு. அப்ப எந்தெந்த எழுத்துக்கள் வந்தால் எது உடன்படு மெய்யாக வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏ முன் இ வெறுமையும் அப்படின்னு சொல்லிட்டு விதி ஒன்று இருக்கிறது. புரியுதுங்களா? பாருங்க, இ இ, ஐ இந்த மூன்று எழுத்துக்கள் வந்தால் உடன்படுத்துவதற்கு எகரம் உடன்படும் மெய்யா வரும். இந்த மூன்று எழுத்துக்கள் இல்லாமல் பிற உயிரெழுத்துக்கள் வந்தால் உடன்படுத்துவதற்கு வகரம் உடன்படும் மெய்யா வரும். ஒரே ஒரு இடத்துல மட்டும் இடத்தை பொறுத்து ஏகாரம் வந்தது என்றால் எகரமும் உடன்படும் மெய்யா வரும், வகரமும் உடன்படும் மெய்யா வரும். சேயடி சேவடி என்று வருவது போல சேயடி சேவடி. சேயடி என்றால் குழந்தையினுடைய பாதம், சேவடி என்றால் சிவந்த பாதம் அப்படின்ற பொருளாக மாறிவிடுவது. ரைட். அப்போ இந்த ரெண்டு உயிரையும் உடன்படுத்துவதற்காக பாருங்க, இங்க என்ன இருக்கு? என்ன இருக்குங்க? ஓ இருக்கு. இந்த மூன்று எழுத்துக்கள் ஒரு எழுத்தா இருக்கா? இல்ல. இந்த மூன்று எழுத்தா இருந்தா உடன்படுத்துவதற்கு எகரம் வரணும். இந்த மூன்று எழுத்துல இல்லாமல் பிற எழுத்துக்கள் வந்தால் உடன்படுத்துவதற்கு வருகின்ற மெய்க்கு வந்து வகரன்னு பேரு. அப்போ இந்த கோவுக்கும் இந்த இல்லுக்கும் இடையில இல் கோவில் என்பதுதான் சரி. எங்க இந்த தம்பி?
அது தாங்க இருக்கு.
கோவில் என்பதுதான் புணர்ச்சி இலக்கணத்தின்படி சரியானது. சரிங்களா?
நான் இல்லு சொன்னேன்,
கேட்டீங்களா? அடுத்து போலாமா?
இல்லு சொன்னேன் நான். வில்லு தான் ரைட். ஆமா, அதான் தப்பா சொன்ன தம்பி, புரிஞ்சுக்கோ. நான்
இப்போ சகர வரிசையில எத்தனை எழுத்துக்கள் வரும்னு சொல்றேன்? 4 எழுத்துக்கள். சா, சாதல், இறந்து போதல். சானா இறந்து போதல். சி, பேச்சு வழக்கில் நம்ம கிராமப்புறத்துல சொல்லுவாங்க, யாரையாவது திட்டணும்னாக்கா அல்லது அருவருக்கத்தக்க ஒரு செயலை செஞ்சுட்டோம்னாக்கா என்ன பண்ணுவாங்க? சி அப்படின்னாங்க இல்லைங்களா? சி, அது ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க, முன்னாடி இச்செல்லாம் சேர்த்து. சி அப்படி என்றால் இகழ்ச்சி. சீனா என்ன? இகழ்ச்சி. சே என்றால் உயர்வு. சே என்றால் உயர்வு. சோ என்றால் மதில்.
சேனல் வர மாட்டேங்குது.
சா என்றால் இறந்து போதல், இறந்து போ அப்படின்னு அர்த்தம். சி என்றால் இகழ்ச்சி, சே என்றால் உயர்வு, சோ என்றால் மதில்.
ஆஃப் பண்ணுங்க. இது கனெக்டர் சார்.
அப்புறம் தகர வரிசையில ஒரு 5 எழுத்துக்கள் இருக்கின்றன. தகர வரிசையில வருகின்ற ஒரு எழுத்து ஒரு சொற்கள் வந்து எத்தனை? 5 இருக்கின்றன. அது என்னன்னா தா, தி, து, தே, தை. தா என்றால் என்ன? தானா கொடு அப்படின்றது. தீனா நெருப்பு, தூணா தூய்மை, தேனா கடவுள், தை என்றால் தைத்தல். இந்த தீ அப்படி என்பது மனித குலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள்ல மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு தீ என்பது. தெய்வம் அப்படின்ற சொல்லே எதிலிருந்தா வந்துச்சு அப்படின்னு கேட்டா தீ என்ற வேர் சொல்லிலிருந்தான் தெய்வம் என்ற சொல்லே வந்திருக்கிறது. எதெல்லாம் மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறதோ அதையெல்லாம் ஆரம்பத்துல மனிதன் என்ன பண்றான்? பயப்பட ஆரம்பிச்சிருக்கிறான்.
புரியுதுங்களா? தன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதாக எதெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் வணங்க ஆரம்பிச்சிருக்கிறான். அப்ப அவனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதாக எது இருந்திருக்கிறது அப்படி என்றால் தீ இருந்திருக்கிறது. அவன் ஆரம்பத்துல தீ எதை நினைச்சான்னா விண்ணிலிருந்து தோன்றுகின்ற அந்த மின் வெட்டுகள் இருக்குல்ல, மின்வெட்டு, புரியுதுங்களா? இந்த மின்வெட்டு இருக்குல்லப்பா, மழை காலங்கள்ல இடி மின்னல் வருது இல்ல, அந்த மின்னலிலிருந்து தான் தோன்றியது தீ அப்படி என்று முதல்ல அதை வணங்க ஆரம்பிச்சிருக்கிறான். மழை காலங்கள்ல மின்னல் வெட்டுகிறது, அதுல இருந்து தீ உண்டாகி காடு தீப்பற்றி எரிந்திருக்கிறது. ஓகே, அது வந்து தீ வந்து மின்னல் இருந்து வந்துன்னு நினைச்சான். காலப்போக்குல மழையே இல்லாத காலகட்டங்கள்ல திடீரென்று காடு தீப்பற்றி இருக்கிறத பாக்குறான். பகுத்தறிவு அங்கதான் உருவாகிறது. புரியுதுங்களா? Every mistake is experience, every experience is knowledge, every knowledge is power அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு தவறிலிருந்து ஒரு அனுபவத்தையும் கற்றுக்கொள்கிறான். தொடக்கத்திலே மின்னல் தோன்றியது, மின்னலிலிருந்து உருவான தீப்பொறிகள் தான் காட்டை தீப்பற்றி எரி செய்ததுன்னு நினைச்சான். அப்ப நெருப்புக்கு காரணம் மின்னல்னு சொல்லிட்டு அதை வணங்க ஆரம்பிச்சான். மழை காலங்கள்ல, மழை இல்லாத காலங்கள்ல திடீர்னு காடு தீப்பற்றி எரிகிறது. இப்ப இந்த நெருப்பு எப்படி வந்துச்சு? மின்னல் கிடையாது, ஆனா நெருப்பு எப்படி வந்துச்சு என்றால் கடினமான இரண்டு பொருட்கள் ஒன்றோடு ஒன்று உராயுகின்ற போது உராயுகின்ற இந்த வெப்பத்தின் காரணமாக தீ உண்டானது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கண்டுபிடிச்சான். புரியுதுங்களா? அப்ப ரெண்டு கற்களை ஒன்றோடு ஒன்று தேய்த்து, எப்படிங்க, ரெண்டு கடின பொருட்களை ஒன்றோடு ஒன்று தேய்ப்பதின் மூலமாக உருவானதுதான் தீ. அப்ப தீ என்ற வேர் சொல்லு தேய். தீ என்பதற்கான வேர் சொல்லு என்னங்க? தேய் அப்படின்னு அர்த்தம். தேய், ஒன்றோடு ஒன்று தேய்த்தல். அந்த நெருப்பு பிறகு உருவானதுக்கு பிறகு அதை தான் முதல்ல மனுஷன் வணங்க ஆரம்பிச்சான். நெருப்பை தான் முதல்ல வணங்க ஆரம்பிச்சான். அதனாலதான் ஆதியும் அந்தமும் எல்லாம் அருள் பெரும் சோதியை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு.
வள்ளலார்.
வள்ளலார் சொல்றாரு, மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றாரு, ஆதியும் அந்தமும் எல்லாம் அருள் பெரும் சோதியை யாம் பாட கேட்டையின் வாழ்த்தடங்கன் மாதே வளருதையோ வன்சவியோ செய்தான் மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்தி வாழ்த்தொழிப்பை வீதிவாய் தேற்றலும் இம்பி இமை வளர்ந்து போதார் அமளியின்பில் நின்றும் புரண்டுங்கள் இதேயம் தொழில் பரிசேலார் என்பாவாயின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் பெருமான் மார்கழி மாசத்துல பெண்கள் எல்லாம் வந்துட்டு பாடுகின்ற திருவெம்பாவையில பாடினார். சரிங்களா? அப்ப தீ தேய்ப்பதன் மூலமாக தேய் தீ என்று ஆனது பேர் சொல்வது தேய். அது தீய வணங்க ஆரம்பிச்சா அதுதான் தீவகம். தீவகம் என்ற சொல்லு காலப்போக்குல மருவி தெய்வம் என்று ஆயிடுச்சு. அப்ப தெய்வம் என்பதற்கான சொல்லு எங்க இருந்து கிடைச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா தீ என்ற சொல்லிலிருந்து கிடைத்திருக்கிறது. அப்போ தா என்றால் கொடு, தீ என்றால் நெருப்பு, தூ என்றால் தூய்மை, தே என்றால் கடவுள், தை என்றால் தைத்தல். அப்போ தகர வரிசையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கின்றன? 5 எழுத்துக்கள் இருக்கின்றன. அடுத்து பகர வரிசை சொற்கள். என்ன சொற்கள்? பகர வரிசை சொற்கள். இந்த பகர வரிசை சொற்கள்ல 5 சொற்கள் இருக்கின்றன. அது என்னன்னா பா, பூ, பே, பை, போ. நம்ம ரொம்ப ஈஸியா நினைச்சுக்கிட்டு இருப்போம். இதெல்லாம் மனசுல பதிஞ்சிரும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். சரியான நேரங்கள்ல நமக்கு குழப்பம் உண்டாயிடும்.
திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணமா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கியமா அப்படின்ற மாதிரி வரும். எங்க டிஆர்பி எழுதும் போது வரும் நமக்கு. இப்படி கேட்டிருப்பான், திராவிட மொழிகளின் கால்டுவெல்லால் எழுதப்பட்ட நூலுடைய பேரு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். அவன் நான் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கியம் அப்படின்ற மாதிரி ஒப்பிலக்கணமா ஒப்பிலக்கியமா அப்படின்ற மாதிரி அங்க ஒரு குழப்பம் வரும் நமக்கு. நம்மள குழப்பற மாதிரியே ஒரு கேள்விகளை கேட்டுட்டு இருப்பான். அதே மாதிரிதான் இதுவும் ஓரெழுத்து ஒரு மொழியிலும் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு சிக்கல் வர செய்யும். அப்போ பகர வரிசையில இருக்கிற ஓரெழுத்து ஒரு மொழி எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டீங்கன்னாக்கா 5. பா, பூ, பே, பை, போ. இந்த பா என்பதற்கு பாடல், பூ என்பதற்கு மலர், பே என்பதற்கு மேகம், பே என்பதற்கு மேகம், பை என்பதற்கு கைப்பை, போ என்பதற்கு செல் என்று பொருள். நகர வரிசையில 5 எழுத்துக்கள் கொஞ்சம் விரைவா ஓடியாகணும். நகர வரிசையில 5 எழுத்துக்கள் இருக்கின்றன. நா, நீ, நே, நை, நோ. நா, நீ, நே, நை, நோ. நா என்பதற்கு நா, நாக்கு. நீ என்பதற்கு முன்னிலை ஒருமை. நே என்பதற்கு அன்பு. நை என்பதற்கு இழிவு. நோ என்பதற்கு வறுமை. கொஞ்சம் விரைவா எழுதுங்க, சரிங்களா? நா என்பதற்கு நா, அதாவது நாக்கு. நீ என்பதற்கு முன்னிலை ஒருமை. நே என்பதற்கு அன்பு. நை என்பதற்கு இழிவு. நோ என்பதற்கு வறுமை. அதான் நோ ஊட்டுறான் அப்படிம்பாங்க கிராமத்துல, நோய் விட்டு கிடக்கிறான் அப்படின்னு, நோ விட்டு கிடக்குறான்னு சொல்லுவாங்க. மகர வரிசை நெடில் எழுத்துக்கள் வந்து 5.
விமலன்.
மா, மீ, மு, மே, my, மோ. மானா பெரியன்னு ஒரு பொருள் உண்டு, மானா விளக்கு என்ற ஒரு பொருள் உண்டு, மானா மரம் என்ற ஒரு பொருள் உண்டு. மீனா வான், மூனா மூப்பு, மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மோனா முகத்தல்.